மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி அவர்கள் மதுரை மாவட்டம் மதுரை மேற்கு வட்டம் கோச்சடை அருகில் வைகை ஆற்றிலிருந்து பிரியும் அவனியாபுரம் கால்வாய் தூர்வாரப்படும் பணிகளை துவக்கி வைத்து பார்வையிட்டார். மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் தெரிவித்ததாவது: மதுரை மாநகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை இணைந்து இப்பணிகளை மேற்கொண்டு வருகின்றன. கால்வாயில் குப்பைகள், பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் மண் அதிகமாக தேங்கியிருந்ததால் மழைக்காலத்தில் நீர் ஓட்டம் பாதிக்கப்பட்டு சில பகுதிகளில் தண்ணீர் தேங்குதல் மற்றும் கொசு பரவல் அபாயம் இருந்த சூழ்நிலையில் இதற்கு தீர்வு காணும் வகையில் இயந்திரங்கள் மூலம் கால்வாயில் தேங்கியுள்ள குப்பைகள், செடிகள் உள்ளிட்டவை அகற்றப்பட்டு கால்வாய் முழுவதும் தூய்மைப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பணிகள் நிறைவடைந்த பின்னர் மழைநீர் சீராக செல்ல உறுதி செய்யப்படும். மேலும் சுற்றுப்புறம் சுகாதாரமானதாவும் மற்றும் தூய்மையாகவும் அமையும். பொதுமக்களின் நலனுக்காக நகரில் உள்ள அனைத்து கால்வாய்கள் மற்றும் வடிகால்கள் தூர்வாரப்படுகின்றன. கால்வாயில் குப்பைகளை போடுவதை தவிர்த்து பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித் தலைவர் திரு பிரவீன் குமார், மாநகராட்சி ஆணையாளர் திருமதி சித்ரா விஜயன், பொதுப்பணித்துறை மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.